அந்த நாட்டின் வளர்ச்சியையும் மரியாதையும் போற்றி புகழ்ந்து பாராட்டுகிற இஸ்லாம் பெருமக்களே,
கேட்டுக்கொள்கின்றேன். எழுந்து நின்று முழக்கங்களை எழுப்புங்க. அதே மாதிரி உங்களுடைய கையில வந்து பதாகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதையும் உயர்த்தி முழக்கங்கள் இடுங்க.
எட்டு திக்கும் எடுத்து செல்வோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஓங்குகவே ஓங்குகவே, நீங்குகவே நீங்குகவே. மதவெறி பாசி. டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். டிசம்பர் ஆறை மறக்க மறக்க நடந்த கொடுமை ஒன்றும் இல்லாமல் ஆக்கப்பட்டது. மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். இந்த சட்டத்தை திரும்ப பெற, திரும்ப பெற. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு. சங்கிகளுக்கு துணை போகும், சங்கிகளுக்கு துணை போகும். பாஜக அரசை கருப்பு அங்கியால் கரசேவை செய்யும்.
நாகை மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்புவார்கள். கொஞ்சம் எழுந்து நின்று.
தேசத்துக்கே வெட்கக்கேடு, மானக்கேடு, மானக்கேடு, மக்களுக்கெல்லாம் மானக்கேடு, தேசத்துக்கே வெட்கக்கேடு, மானக்கேடு, மானக்கேடு. பாதுகாப்பு சட்டம் தலை குலைந்து போவதா? சங்கிகளின் வழக்குகளை பதிவதா? நாடு விடுதலை அடைந்த போது இந்த நிலையில் இருக்க வேண்டும், உண்மையை மாற்றக்கூடாது என்று சொல்லும் சட்டத்தை ஏற்படுத்தி மிரட்டல்களை விரட்டி அடிப்போம்.
பாசிச அரசாங்கம் ஒருபொழுதும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய ஒரு நிர்வாகி, ஒரு நிர்வாகி அல்ல, ஒரு செயல் வீரர் இந்தியாவிலே இருக்கும் காலம் இல்லை. கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நாடு யாருக்கும் சொந்தமானதல்ல.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். எஸ்டிபிஐ நடத்துகின்ற எஸ்டிபிஐ நடத்துகின்ற பெருந்திரள் ஆர்ப்பாட்டம், பெருந்திரள்.
எத்தனை
தடைகள் விதித்தாலும்,
எத்தனை தடைகள் விதித்தாலும்,
எத்தனை உயிர்கள் பறித்தாலும், இலக்கு
பாபர் மீட்பே எங்கள் இலக்கு.
அடையாளம் இது அடையாளம்,
அடையாளம் இது அடையாளம்.
பாபரி இந்திய மண்ணில்
அடையாளம் அடையாளம்.
பாபரி பள்ளியை உண்மை என்று
பாபர் பள்ளி உண்மை என்று
இடித்ததே சட்டவிரோதம்
இடித்ததே சொன்ன நீதிமன்றமே,
என்று உரக்க சொன்ன நீதிமன்றமே,
உரக்க சொன்ன நீதிமன்றமே,
நீதியை வழங்க மறுத்தது ஏன்?
நீதியை வழங்க மறுத்தது ஏன்?
நீதியை வழங்க
எங்கே தலைவர் இருக்கானோ மாவட்டத்தை கொஞ்சம் கொஞ்சம். ஆ, இது ரெடி சார்.
டிசம்பர் ஆறு இன்றைய தினம் பாபரி மஸ்ஜித் தகர் தகர்க்கப்பட்ட தினம். இந்த தினத்தை எஸ்டிபிஐ கட்சி முப்பத்தி இரண்டு ஆண்டுகால அநீதி என்ற தலைப்பிலும் பாபரி மஸ்ஜித் தகர்ப்பு தினத்தை பயங்கரவாத எதிர்ப்பு தினமாகவும், அதே சமயம் உச்சநீதிமன்றத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வழி பா வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை உறுதியாக நடைமுறைப்படுத்து என்ற முழக்கங்களோடு எஸ்டிபிஐ இந்தியா முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. இன்றைய தினத்திலே ஒன்றிய அரசை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடி அவர்களினுடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய பாரதிய ஜனதா, அதோடு தொடர்புடைய ஆர்எஸ்எஸ், முஸ்லீம் சமூகத்தினுடைய வழிபாட்டு தலங்கள், இந்தியாவினுடைய முகலாய மன்னர்களால் கட்டப்பட்ட கலாச்சார சின்னங்கள், இவற்றிற்கு எதிராக இன்றைய தினம் நீதிமன்றங்களிலே இதில் கோவில் இருந்தது என்று சொல்லி பொய்யான வழக்குகளை தொடுக்கின்றனர். இதில் துரதிருஷ்டவசம் என்னவென்றால் நீதிமன்றமும் அந்த வழக்குகளை ஏற்று தொல்லியல் துறைக்கு உத்தரவிடுகிறது. தொல்லியல் துறையும் அதில் எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்திகளும் இல்லாமல் போலியான அறிக்கைகளை சமர்ப்பிக்கக்கூடிய சூழல் நிலவுகிறது. இது தேசத்திற்கு பெரிய ஆபத்தான செயல். எனவே ஒன்றிய அரசு மற்றும் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பங்கள் கும்பல்கள் இந்தியாவினுடைய ஜனநாயகமும் பன்முகத்தன்மையும் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த செயல்களை நிறுத்த வேண்டும். உச்சநீதிமன்றம் உடனடியாக தலையிட்டு இது சார்பாக தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்துணை வழக்குகளையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை அழுத்தம் திருத்தமாக இந்த தருணத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஓகே, உங்கள் பேர்?
எஸ் அகமது நவவி, மாநில பொதுச் செயலாளர், எஸ்டிபிஐ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.